இருக்கு, கிணத்துக்குள்ள இருக்கு, பிள்ளையார் கோயில் இருக்கு.
கிணத்துக்குள்ள இருக்கிறதுனால இதை மறைக்க முடியல.
ஓஹோ, நமக்கு
கீழே இருக்கு, ஒரு 10 அடிக்கு கீழே இருக்குது. இந்த இருக்குது, உள்ள இருக்கு.
இதே மாதிரி
இதை வந்து டைல்ஸ் ஒட்டி மறைச்சிட்டாங்க. இது விநாயகர் கோயில்.
பிள்ளையார் கோயிலும் டைல்ஸ்
இது விநாயகர் கோயில். விநாயகர் கோயில் வந்து 73 கல் இதில் டைல்ஸ் வச்சு மறைச்சிட்டாங்க.
இதெல்லாம் மறைச்சிட்டாங்க.
மறைச்சிட்டாங்க.
இது அந்த கோயில் முன்னாடி உள்ள
கோயிலுக்கே வராதீங்க.
கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இந்த நாட்டுல யாருக்குமே உரிமை இருக்கு? ஆலய வழிபாடு அனைத்து சமுதாயத்துக்குமானது.
சொல்லதான் செஞ்சுச்சு.
அப்படிலாம் தனிப்பட்ட
உங்களுக்கு சொந்தம் இல்ல, நீங்க எதுக்கு வாரீங்கன்னா நைட்ல கேட்டுச்சு.
அவங்க வீடு ஒரு வீடு கூட இங்க இல்ல. அவங்க வீடு ஒரு வீடு கிடையாது.
குடும்பம் கூட இங்க எல்லாமே வெளியூர்ல.
எல்லாருமே வெளியூர்ல இருக்காங்க. நாங்க தான் அந்த கோயிலுக்கு எதுவும்னா பாதுகாப்பே இல்லை.
பூசாரிய 10 பேரை மிரட்டி சாவியை கேட்கல அவர் கொடுக்கத்தானே செய்வாரு. அவர் கொடுத்துட்டாரு. நாங்கள் எல்லாரும் எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. 10 பேரை அடிக்க வந்தவனா சாவியை கொடுக்கத்தானே செய்வாரு. பரம்பரையா பூசாக்கார அவர் தான்.
தாத்தா பாட்டு.
இப்போ அவங்க பூட்டு வந்து திறக்கலனோட பொதுமக்களா சேர்ந்து இன்னொரு
நேத்து நாங்க போட்டோம்.
சரி, அது தப்பு இல்லை.
எதுக்கு நீங்க போட்டீங்க?
போலீஸ்காரங்க வந்து எங்களை சண்டை போடுறாங்க சார். நீங்க வந்து அவருங்க யாரை கட்டு போட்டீங்கன்னு சொல்லி எங்களை வைறாங்க.
ரொம்ப நேற்று இன்ஸ்பெக்டர்மா பேசுச்சு.
இப்போ நாளைக்கு வந்து நம்ம விருதுநகர் எஸ்பி ஆஃபீஸ் போயிடும், கலெக்டர் ஆஃபீஸ் போயிடும். இதுக்கு முடிவு உடைக்காம நாளைக்கு அங்கேருந்து நம்ம திரும்ப வேண்டாம்.
சரி.
சரிதானா? நல்லா உறுதியாக இருக்கேன், நான் வந்துடுறேன். நம்ம நாளைக்கு இதே மாதிரி ஒரு கூட்டம் ஒரு 2-3 வேணும் பிடிங்க. விருதுநகர் போயிடும், கலெக்டரையும் எஸ்பி பார்த்துரும்.
கலெக்டரை வச்சு கலெக்டர் எங்க பத்தி தான் கேட்பாருன்னு சொல்லுவாங்க.
பத்திரிகையாளர் அப்புறம் கூப்பிடுவோம். நம்ம நியாயமானதை கேட்கோம். கோயில் எனக்கு சொந்தமா தான் கேட்கல, ஆலய வழிபாட்டு கேட்கிறோம்.
அப்படி கேட்கல,
அது தரமாட்டேன்னு சொல்லுது ஜனநாயக உரிமை மீறல். அதெல்லாம் அவங்க செய்ய முடியாது. சட்டப்பூர்வமா நம்ம கும்பிடுறதுக்கு அனுமதி வாங்கி தர வேண்டியது வருவாய்த்துறையுடைய கடமை, காவல்துறையுடைய கடமை. அதுக்கு என்ன நடவடிக்கை அதை நாளைக்கு எடுப்போம். கலெக்டரையும் பார்த்து எஸ்பி பார்ப்போம். நாளைக்கு பார்த்து இதுக்கு ஒரு முடிவு சொல்ல கேட்போம். அப்படி இல்லைன்னா அது மேற்கொண்டு என்ன போராட்டம் பண்ணணுமோ அங்கேயே நம்ம முற்றுகை போராட்டம் அறிவிப்போம்.
பாட்டையும் பூட்டையும் பேரை போடுன்னு நாங்க கேட்கல.
கண்டிப்பா.
நாங்க சூடம் பொறுத்து சாமி கும்பிடணும்னு தான் நாங்க கேட்கோம்.
பூஜை வைக்கணும். வருஷத்துக்கு ஒரு நாள் பூஜை.
கோயில் இப்படி கிடக்குமா?
தை மாசம் 100 பொங்க பானை வைப்போம்.
வைக்கவே இல்ல. பூசையை வைக்கவே இல்ல.
தெருக்குள்ள சங்கடப்படுதோம் இப்ப நாங்க. அவங்க வெளியூர்காரங்க எல்லாமே
யாருமே இல்ல.
யாருமே கிடையாது.
நாங்க தான் இருக்கோம். யாருமே கிடையாது. வேற யாருமே கிடையாது. ஒரு குடும்பம் கூட அங்க கிடையாது.
இந்து அறநிலையத்துறை எடுக்கட்டும். பிரச்சனை வந்தா இந்து அறநிலையத்துறை எடுக்கணும். நம்ம இந்து அறநிலையத்துறை எடுக்கட்டும்.
கலெக்டர் செட்டிமார் இருக்காங்க, நீங்க வராதீங்க, நான் தான் அப்படிங்காங்க.
நான் பாத்துக்கிறேன், அது பாத்துக்கிறேன். அப்படிலாம் சொல்ல முடியாமா? கலெக்டர் காவல்துறை எல்லாம் ஜாதி பார்க்க கூடாது. அப்படி பார்த்தா இந்த நாட்டுல மக்கள் நிம்மதியா வாழ முடியாது. அதெல்லாம் நம்ம நாளைக்கு கலெக்டர் பார்த்து பேசுவோம்.
இன்ஸ்பெக்டர் சொல்லுது, ஆனந்தம்மன் கோயில பூட்டு ஏன் போடுதீங்க நீங்கன்னு கேக்குது. இதை சொல்லுது எதுக்கு, அதை சொல்ல ஆனந்தம்மன் கோயில நான் பூட்டா போட்டுருக்கோம், திறந்துதான் கிடக்கு.
எல்லா கோயிலுமே திறந்துருக்கு.
புறம்போக்கு நஞ்சையா மாத்தி போய் பட்டா கொடுத்து அப்படியே ஏற்பாடு பண்ணிட்டாங்க அவங்க. அப்படிதான் வச்சிருக்காங்க அது. ஆனா புறம்போக்கு தான் இடமே இருக்கு.
இந்த ரோடு வந்து
இன்னைக்கு அன்னதானம் 40 வருஷமா அன்னதானம் விடுது ஐயப்பன் கோயிலுக்கு.
சரி சரி.
இன்னும் ஒரு தடவை எங்களை கதா திறந்துக்கல. வெள்ளி புதன்கிழமை வரைக்கும் கதா திறந்துருந்துச்சு. இப்ப கதால பூட்டிட்டாங்க. வேலை கிழமை
மூலமா மார்கழி மாசம் வெள்ளிக்கிழமை கூட விளக்கு பொறுத்த லைட்டு கூட போட விடல. கேட்ட பூட்டி போட்டுருக்காங்க. வெள்ளிக்கிழமை நாள் சாமி கும்பிட வேண்டாமா?
பரம்பரையா நம்ம
40 வருஷம் அந்த சாமி நாங்க கும்பிட்டு கொடுக்கோம். எனக்கு வயசு 40 ஆச்சு. இப்ப எங்க அம்மா காலத்து எங்க பாட்டி காலத்துல இருந்து கும்பிட்டு இருக்கோம். இப்படியா பண்ணுவாங்க அவங்க? அவங்க செய்யறது தப்பு தானே.
சாமி கும்பிட 2 வாரம் தான் சார், 2 வாரம் தான் ஐயா ஆகுது. கும்பாபிஷேகம் முடிஞ்சு கோயிலை பூட்டவே கூடாது.
ஆமா, 40 நாள் பூஜை நடக்கணும்.
அவங்க பூஜை நடக்கையிலே நம்ம பால் குடம் திருச்செந்தூர் ராமேஸ்வரத்துல இருந்து பால் குடம் கொண்டு வந்தா 50 60 பால் குடம் ஊத்தணும். அந்நேரம் நம்மளை ஊத்த வேண்டாம்னு அவங்க சொல்ல வேண்டியதானே.
அன்னைக்கு
அன்னைக்கு ஒண்ணுமே சொல்லல. 40 வருஷமா அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. 40 50 வருஷமா நான் சின்ன பிள்ளையில இருந்து அன்னதானம் அங்க நடக்கு.
நாள் அங்கதான் இருந்து.
நம்ம பாட்டன் பூட்டையில இருந்து செய்தோம். அதை நீ செய்யக்கூடாதுங்காங்க.
காவல்துறையில என்ன சொல்றாங்க?
அவங்க ஒண்ணு இருங்க பேசுவோம் பேசுவோம், ஒண்ணு பேச வழி இல்ல.
அவங்க நேத்து
வந்து பார்த்துட்டு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்காங்க.
கலெக்டர் வரைக்கும் அவங்க கையில
தாசில்தார்ட்ட 4 தரம் போயாச்சு.
பேசியெல்லாம் முடிஞ்சாச்சு. அப்படின்னு அவங்க எதுவும் கட்டுப்படல. ஆமா,
தாசில்தார்ட்ட 4 தரம் போய் சொல்லியிருக்கோம்.
நமக்கு எந்த ஆதரவுமே எங்கேயுமே இல்லை.
நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூசை வைக்காம
1960ல நம்ம கிணறு
ரெண்டு தரப்பும் சாவி இருக்குன்னு சொல்லணும். ரெண்டு தரப்புக்கும் சாவி
தேவர் மனைவி பெத்தம்மாள் 1973. அடுத்து வந்து பரம்பரை பூசாரின்னு சொல்லி பேச்சுமுத்து தேவர் மனைவி கற்பாய் அம்மாள் 1974ல இவங்க இங்க இருக்கிறாங்க. பூசாரி இருக்கா பரம்பரை பூசாரி.
நம்ம பூசாரிய கூட மாத்திட்டு ஐயரை வச்சுக்கிட்டாங்க.
ஐயரை வச்சு நாமத்தை போட்டாங்க.
பூசை வச்சு
பரம்பரையா அவங்க தான் பூசை வச்சாங்க.
இன்ஸ்பெக்டர் யாரு? இன்ஸ்பெக்டர் யாரு?
வேலு கார்த்தி.
சரி, நாங்களே தாசில்தார் நம்பர் கொடுங்க.
கோயில் திறந்து என்னைக்கும் போல கோயில் திறக்கணும். நாங்க பூசை
எந்த ஆதாரமும் எங்கேயுமே நமக்கு இல்ல.
ஆதாரம் இருக்கே.
ஆதரவு ஆதரவு எங்கேயுமே இல்லைங்க.
ஆதரவு அப்படி சொல்லுங்க.
ஆதரவு எங்கேயுமே நமக்கு இல்ல.
ஆமா, கேட்டு கொடுக்க ஒரு நேரம் கொடுக்க மாட்டேக்காங்க.
3 நாளா வந்து உட்காந்துருக்கோம், வராங்க போறாங்க பாக்காங்க.
காரணம் தான் இத்தகைய அராஜகங்கள் நடைபெறுகிறது. ஒற்றுமையான எரிய ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம வலுவாக இருக்க முடியும். இன்னைக்கு உங்களுக்கு வந்திருக்கு, நாளைக்கு அடுத்த தெருவுக்கு வரும். இதுதான் தொடரும். இதெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நீங்கள்லாம் ஒற்றுமையாக இருந்து, பெண்கள்லாம் ஒற்றுமையாக இருங்க. நம்ம பையங்கள்லாம் மது குடிக்கக்கூடாது, பொன் பிள்ளைகள்லாம் பாதுகாப்பாக பார்க்கணும். நிறைய இருக்குமா. இப்போ நம்ம அந்த மாதிரிலாம் இல்லை, நம்ம மாறிட்டோம். அதனால தான் நமக்கு எதிராக எல்லாமே நடைபெறுகிறது. இப்போ கோர்ட்டு வாசலில் பாதுகாப்பு இல்லாமல் ஒருத்தன் வெட்டி கொல்லப்படுதானா நம்ம சமுதாயத்தை சேர்ந்து வெட்டி கொல்லப்படுதான். கோர்ட்டுக்கு வாய்தாக்கு போனவனுக்கே பாதுகாப்பு இல்லை. அப்படி சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. நம்மளே நம்ம தற்காத்து கொள்ள வேண்டும். நம்ம அதிகமான கூட்டங்களை கூடினா தான் நம்ம அரசாங்கத்தை நம்மளை திரும்பி பார்ப்பான். நம்ம 10 பேர் 5 பேர்லாம் இருந்தால் அரசாங்கம் நம்மளை திரும்பி பார்க்காது. ஆயிரக்கணக்கான பேர் திரும்பி வந்தால் தான் நம்மளை திரும்பி பார்ப்பான். நம்ம ஜனநாயக உரிமைகளை மீட்டெடுக்க முடியும். அதுக்கு நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருங்க. உங்களோட நான் எப்பவுமே களத்தில் நிற்பேன். என்னை பார்த்து கேட்டு பாருங்க. நான் வந்த இடம் வெற்றி பெறாமல் செல்ல மாட்டேன். காவல்துறைக்கு தெரியும். நிச்சயமாக உங்களோட நிற்பேன். நாளைக்கு கலெக்டர் ஆஃபீஸ் போவோம். இதுக்கு ஒரு முடிவு தெரியாமல் நாளைக்கு திரும்ப வேண்டாம். ஒரு உத்தரவாதம் கலெக்டர் தரட்டும். அப்படி இல்லைன்னா இந்த ஆலயத்தை இந்து அறநிலையத்துறை கைப்பற்றுட்டோம். அவங்க கைப்பற்றுட்டோம். யாருக்கும் தேவையில்ல. அரசாங்கம் கையில் வச்சுக்கிட்டோம். 2 கால பூஜை நடத்திட்டோம். நம்ம வணக்கம் எல்லாரும் வந்து கும்பிடும். நான் வாரமாக கும்பிடுறதுக்கு நாளைக்கு இது திறப்பாங்க, திறக்க வைக்கணும் நம்ம. சரிதானா? கும்பிடக்கூடாதுன்னு ஒரு கோயிலை பூட்டிட்டு போறது இந்திய ஜனநாயக நாட்டில் எவ்வளோ பெரிய தேச விரோதம்.
40 வருஷம் அன்னதானம் பண்ணிருக்கு.
அதை உடனே இம்மிடியட்டாக அதுக்கு ஒரு திறக்கிறதுக்கு வழி பண்ணுங்க நாளைக்குள்ள. ஆமாம், இல்லை நாளைக்கு கலெக்டர் ஆஃபீஸ் முன்னால 1000 பேரோட எங்கள் திருநெல்வேலிகளோ எல்லாம் திரட்டி கொண்டு உட்காந்துருவேன்.
40 வருஷம்
நீங்கள் ஒரு முடிவு இன்னைக்கு எனக்கு சொல்லுங்கள். அவங்க முதல்ல உங்கள் வருவாய்த்துறை இங்கே வர சொல்லுங்கள்.